ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சனி பகவான் ஏன் கெடுதலை தருகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் ஏன் கெடுதலை தருகிறார் என்பதற்கு ஒரு கதை உண்டு. சனி பகவானுக்கு தவம் செய்வதில் தான் ஈடுபாடு அதிகம். இல்லறத்தில் இவருக்கு நாட்டமே இல்லை. இதை அறியாமல் அவருக்கு சித்தரதா என்பவர் தன் மகளை சனி பகவானுக்கு மணம் செய்து வைத்தார். கல்யாணமான பிறகு கூட தன் மனைவியை நேசிக்காமல் தவத்திலே ஈடுபட்டார் சனீஸ்வரன். ஒரு பெண்ணை எதற்காக திருமணம் செய்து கொண்டோம் என்பதை மறந்த சனி பகவானை எண்ணி எண்ணி விரக வேதனையால் அவன் மனைவி சபித்து விட்டாள். ஒரு பெண்ணின் ஆசையை புரிந்து கொள்ளாத நீங்கள், கணவர் என்ற முறையில் வாழத் தெரியாத நீங்கள் தவ வலிமையின் ஆனந்தம் அடையாமல் போகட்டும் என்று சபித்த வார்த்தைகளால் சனி பகவான் நொந்து போனார். அன்று முதல் அவரது பார்வை வக்கிரமாக அமைந்துவிட்டது, மாற்றவே முடியவில்லை என்பது ஐதீகம். ஆகமங்களில் சனியினுடைய உருவம், உடை ஆகியவை பற்றிய செய்திகள் வருகின்றன. சனி பகவான் கரிய நிறமுடையவன், கரிய ஆடையை அணிபவன், ஒரு கால் முடவன், இரு கரம் உடையவன், வலக்கரத்திலே தண்டமும் இடக்கரத்திலே வரதக் குறிப்பும் உடையவன், பத்ம பீடத்தில் வீற்றிருப்பவன், அட்ச மாலையை கொண்டு எட்டு குதிரைகள் பூட்டிய இரும்பு ரதத்தில் பவனி வருபவன். நவக்கிரக ஆராதனம் என்னும் நூலில் சனி பகவான் வில்லை போல் ஆசனத்தில் வீற்றிருப்பான், அழகு வாகனம் உடையவன், மேற்கு நோக்கி இருப்பான், நீலமேனி உடையவன், முடி தரித்தவன், சூலம், வில், வரதம், அபயம் கொண்டவன், மெல்ல நடப்பவன், கருஞ்சந்தனம் பூசுபவன், கருமலர் நீலமலர் மாலையை விரும்புகிறவன், கருநிற கொடை கொடி கொண்டவன் என்று சனி பகவானை பற்றி குறிப்பிட்டிருக்கிறது. சனி பகவானுக்கு அதிதேவதை யமன். வலப்பக்கத்தில் இவனை ஆவாகனம் செய்ய வேண்டும். இடப்பக்கத்தில் பிரத்யாதி தேவதையாகிய பிரஜாபதி இருப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.